கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒரு நபருடைய நற்சாட்சி, அதாவது பிறர் அவர்களை குறித்து என்ன கூறுகிறார்கள் என்பது அந்நபரின் சிறப்புத்தன்மையை விளக்குகிறதாக இருக்கிறது. எஸ்ராவை குறித்து அவன் பெற்ற நற்சாட்சி என்ன? எஸ்றா ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கர்த்தருடைய கற்பனைகளின் வார்த்தைகளிலும் அவர் இஸ்ரவேலுக்கு கொடுத்த கட்டளைகளிலும் படித்து தேறின வேதபாரகனாகிய எஸ்ரா என்னும் ஆசாரியனுக்கு ராஜாவாகிய அர்த்தசாஷ்டா கொடுத்த சன்னதத்தின் நகலாவது. ராஜா, அதாவது பெர்ஷிய ராஜா, பெர்ஷிய ராஜா அவர் எப்படிப்பட்ட வல்லமை வாய்ந்தவராக இருந்தார் என்றால், இன்னைக்கு அவரை நம்ம ஒப்பிட வேண்டுமே என்றால் ஒரு அமெரிக்க அதிபரோடு நம்ம ஒப்பிடலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், அவர் நிறைய மாற்றங்களை செய்து வருகிறார். உலகம் முழுவதும் அது பரபரப்பான பேச்சாக மாறுது. அவருக்கு ஒப்பான அதிகாரம் படைத்த ஒருவர் தான் தன்னுடைய காலத்தில் இந்த அர்த்தசாஷ்டா என்ற ராஜா. அந்த ராஜா இப்பொழுது எஸ்ராவுக்கு ஒரு வாழ்த்துரை எழுதுறாரு. இந்த வாழ்த்துறையில அவர் எஸ்ராவை குறித்து கூறின காரியங்களை பாருங்க. கர்த்தருடைய கற்பனைகளின் வார்த்தைகளிலும், அதாவது வேத வசனங்களிலும் அவர் கொடுத்த கட்டளைகளிலும் படித்து தேறின, அந்த வேத வசனத்தை படித்து தேறின ஒரு பண்டிதர் இந்த எஸ்ரா. ஒவ்வொரு விசுவாசியும் இப்படிப்பட்ட ஒரு சாட்சியை தாங்க பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தேவனுடைய வசனம் நமக்கு கற்பிக்கும் மூன்று பிரதானமான ஆவிக்குரிய காரியங்கள். ஒன்று, ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினைந்துல நம்ம வாசிக்கிறோம், கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்பிற்கேற்ற ஞானமுள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறு வயது முதல் அறிந்தவன் என்றும் உனக்கு தெரியும். இப்போ முதலாவது தேவனுடைய வசனம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும் ஞானத்தை நமக்கு கொடுக்குது. எனக்கு அன்பானவர்களே, நான் ஏறக்குறைய இருபது வருடங்களுக்கு மேலாக ஒரு வேதாகம கல்லூரியிலே பணிபுரிந்து வருகின்றேன். எங்கள் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர்ஸ் டிகிரி தான், அதாவது master of theology, master of arts in biblical studies, அதை விட்டால் பிஹெச்டி, டாக்டர் ஆஃப் மினிஸ்ட்ரி போன்ற பட்டங்கள் தான் இருக்குது. இந்த படிக்க விரும்ப வேண்டும், வேதத்தை நான் படிக்கணும்னு சொல்லி விரும்புகிறவங்ககிட்ட நாங்கள் முதல்ல கேட்குற ஒரு கேள்வி என்னன்னா, உங்களுடைய ரட்சிப்பின் அனுபவத்தை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். போன வாரம் அசாமில் கவுஹாத்தி என்ற இடத்துல என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடைபெற்றது. அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் ஃபஸ்ட் மார்க் வாங்கின ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை கூப்பிட்டு நாங்கள் கேட்ட கேள்வி, உங்களுடைய ரட்சிப்பின் அனுபவத்தை பகிர்ந்து கொள். அந்த பொண்ணுக்கு ரட்சிப்புனா என்னன்னே தெரியல.
பைபிள் வசனங்களுக்கெல்லாம் நல்ல பதில் அளித்திருக்கா. ஒரு மனிதன் ரட்சிப்பை எப்படி பெற்றுக்கொள்கிறான், ஏன் ரட்சிக்கப்பட வேண்டும், இது எதுவுமே அவளுக்கு தெரியல. அடிப்படையாக நம்ம ஒரு சாதாரண விசுவாசிட்டு கேட்டோம்னாலே நாம் எல்லாரும் ஆதாமுக்குள்ளாக பாவிகளாக பிறந்தோம். அந்த பாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த நமக்காக கிறிஸ்து இயேசு மரித்து உயிர்த்தெழுந்தார். நம்முடைய பாவத்தை பரிசுத்த ஆவியானவர் உணர்த்தும் போது அந்த பாவத்தை உணர்ந்து அதை கடவுள்கிட்ட அறிக்கையிட்டு இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வது நம்ம ரட்சிப்புங்கிறோம். இதுதான் ரட்சிப்பின் தொடக்கம். இது ஒரு மாபெரும் அனுபவம் ஒருத்தருடைய வாழ்க்கையிலும். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் இந்த அடிப்படையான ரட்சிப்பின் அனுபவம் மற்றவர்களாக சபைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். சில சமயத்தில் ஊழியத்தில் ஊழியக்காரங்க கூட இந்த மெய்யான ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடும். ஏன்? அதற்கு அடிப்படையான ஒரு காரியம், கடவுளுடைய வசனம் என்னவென்று மனிதர்கள் அறியாமல் இருக்கிறாங்க. கிறிஸ்தவம்னா ஏதோ ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போகிறது கொஞ்சம் பேர், வியாதினா கடவுளை தேடி போகிறது, காணிக்கை கொடுக்கறது, பண்டிகை கொண்டாடுறது, இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, தேவனுடைய வசனம் என்ன செய்யும் என்றால் மெய்யான விசுவாசத்துல வளர வளர நமக்கு உதவி செய்யும். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது இருபத்தி எட்டுல தாவீது கூறுவது கவனிங்க. சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது, உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும். எஸ்ராவுக்கு இது ரொம்ப புரி பொருந்தும். சஞ்சலம் என்று சொல்லும்போது எழுபது வருஷம் தன்னுடைய குடும்பத்தோடு தன்னுடைய தேசத்தாரோடு அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஜனம். எத்தனை நாள் இந்த மக்கள் உட்கார்ந்து யோசிச்சிருப்பாங்க, எங்களால் எருசலேமுக்கு போக முடியுமா, எங்களுடைய சொந்த நாட்டுக்கு போக முடியுமா, இந்த பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்குமா? கஷ்டத்துலையும் கஷ்டத்துல மூழ்கி போயிருந்த ஒரு மக்கள் கூட்டம். ஆனா அதன் மத்தியிலே இந்த எஸ்ரா, நெகேமியா போன்றவர்கள் எப்படி உறுதியா இருந்தாங்கன்னா, கடவுளுடைய வசனம் அவர்களை தூக்கி நிறுத்தியது. நீங்க நிறைய விசுவாசிகளுடைய விசுவாசம் மிகவும் சோர்வளிக்கக்கூடியதாக இருக்கு. அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் இல்லை. பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் அவங்களால சந்திக்க முடியல. ஏன்னா தேவனுடைய வசனம் என்ன என்று அவர்கள் அறியவில்லை. மூன்றாவதாக, இந்த தெய்வ வசனம் தவறான உபதேசங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை அதை நம்ம வாசிக்கிறோம். ஒரு காலகட்டத்தில் ஆரோக்கியமான உபதேசத்தை மக்கள் பொறுத்து கொள்ளாமல் தங்களுடைய இச்சைகளுக்கேற்ற வகையிலே போதிக்கும் கட்டுக்கதைகளை நம்புவார்கள். இன்னைக்கு சபையின் பிரசங்க பீடங்கள் கதைகளை சொல்லுகிற ஒரு இடமாக மாறிவிட்டது. பிரசங்க பீடத்திலிருந்து பொய் சொல்றதுக்கு நிறைய போதகர்கள் தயங்குறது கிடையாது. கடவுளுடைய வசனத்தை வியாக்கியானம் செய்வதை விட்டுவிட்டு தங்களுடைய சொந்த அனுபவங்கள், கற்பனைகள், நடக்காதவைகளை நடந்ததாக கூறுவது ரொம்ப மோசமான நிலையில் இருக்கு பிரசங்க பீடங்கள். இது கிறிஸ்தவத்திற்கு ஆரோக்கியமான ஒரு சூழல் அல்ல. இன்னைக்கு வேத வசனத்தை பிரசங்கிப்பவர்கள் ஒதுக்கப்படுகிறார்கள். வேத வசனத்தை போதிக்கிறவர்கள் பிரபலம் அடைவதில்லை. ஏன்னா மக்களுக்கு வேத வசனத்தை கேட்கணுங்கிற ஒரு விருப்பம் இல்லை. அதை போதிக்கக்கூடிய திறன் படைத்த போதகர்களும் மிக மிக குறைவு. இந்த எஸ்ராவை குறித்த ஒரு நற்சாட்சி, அவன் வேதத்தை கற்று தேறினவனாக இருந்தபடினால தன் காலத்திலிருந்த தவறான போதனைகளுக்கு அவன் செவி கொடுக்கவில்லை. தன் காலத்தில் இருந்த பிரச்சனைகளின் மத்தியிலே அவன் சோர்ந்து போகாமல் கர்த்தரை அவன் பற்றி கொண்டான். அது மட்டும் இல்லாமல் ரட்சிப்பின் பாதை என்பதை என்னவென்பதை தெளிவாக அறிந்து அந்த பாதையிலே அவன் நேர்பட சென்றான். கர்த்தர்தாமே எஸ்ராவை போல அந்த வேத வசனத்தை படித்து தேறினவர்களாய் மாற நமக்கு உதவி புரிவாராக. ஆமென்.